அது வெயில் காலம். வெயில்ல அந்த ஊருக்குள்ள மரங்கள்லாம் காஞ்சு போய் தண்ணி இல்லாம அந்த ஊருக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லா பக்கமும் வறட்சி இருக்கிறதுனால எல்லா பறவைங்களும் குடிக்க தண்ணி இல்லாம சாப்பிட சாப்பாடு இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. மழை எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் குருவி பறவைய பார்க்க வந்தது. பறவை அண்ணன், நம்ம எதுக்காக மழைய காத்துக்கிட்டு இருக்கணும்? மழை வர்றதுக்காக நம்ம ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டது. குருவி, நம்ம மனுஷங்க, கடவுள் இல்ல. நம்மளால மழைய கூப்பிட முடியாது. கடவுள் தான் அந்த வேலையை செய்யணும். மழை வராம போய் பூமி இப்ப வறட்சி ஆகுறதுக்கு நம்ம தானே காரணம். அப்போ மழை வராம இருக்கிறதுக்கு நம்ம தான் காரணம்னு சொல்றியா? ஆமாங்க அண்ணன், நான் சொல்றது உண்மைதானே. வீடு கட்டுறதுக்காக நீங்க கூட மரங்களை வெட்டுனீங்கல்ல, அப்போ நீ எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்றியா? நான் எதுவும் செய்யல அப்படின்னு நான் சொல்லல, நான் கூட செஞ்சிருக்கேன். இதுக்கப்புறம் நம்மளால மரத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நம்ம மரத்துங்களை காப்பாத்தணும்னு நினைக்கணும். நம்மள விட மூத்தவரான கொக்கு கிட்ட போய் இத பத்தி கேட்கலாம். அவரு ரொம்ப புத்திசாலி, நம்மள விட வயசுல மூத்தவரு. அவர்கிட்ட போய் இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லலாம். அப்படிங்களாண்ணா, சரி வாங்க போலாம். அப்படி குருவி பறவை ரெண்டு பேரும் கொக்கு மாமா கிட்ட வந்தாங்க. கொக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, என்ன பறவை குருவி, நீங்க ரெண்டு பேரும் என்ன பார்க்க வந்திருக்கீங்க? ஆமா மாமா, காட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதுக்குதான் உங்களை பார்க்க வந்தோம். பிரச்சனையா? எனக்கு தெரியாம காட்டுக்கு வந்த பிரச்சனை தான் என்ன? அப்ப குருவி காட்டை பத்தி எடுத்து சொல்லுச்சு. கொக்கு மாமா, காடு முழுக்க காஞ்சி போயிருக்கு, எந்த பக்கமும் கொஞ்சம் கூட தண்ணியே இல்ல. தண்ணிக்காக ஏதாவது செஞ்சே ஆகணும்ல. ஆமா, இத நான் கூட கவனிச்சேன். சரி, பறவைங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டலாம். சரிங்க மாமா, இப்பவே எல்லா பறவைங்க கிட்டயும் போய் நீங்க வர சொன்னீங்க, ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு குருவியும் பறவையும் போய் எல்லா பறவைங்களையும் ஒரு பக்கம் சேரணும் அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து சேர்த்தாங்க. நம்மளுக்கு எதனால மழை வரலன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க கொக்கு மாமா. காக்கா எதுக்காக வரல அப்படின்னு நக்கலா கேட்டது. அந்த சிரிப்பு பார்த்து கொக்குக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. காடு இப்படி ஆவறதுக்கு காரணம் நம்ம தான். காட்டுக்குள்ள இருக்கிற மரத்தை எல்லாம் நம்ம தான் நம்ம தேவைக்கு வெட்டி எடுத்திருக்கோம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி காட்டுக்குள்ள இதே மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். மழைக்காக அவங்க என்ன பண்ணாங்க கொக்கு மாமா? நம்ம முன்னோருங்க மழைக்காக எல்லாரும் சேர்ந்து செடி நடுற பண்டிகைய கொண்டாடினாங்களாமா. அப்போ உடனே கிளி, செடிங்களை நடுறதா? அது என்ன கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. என்ன கொக்கு மாமா அது? நீங்களே சொல்லுங்க. செடி நடுற பண்டிகை அப்படின்னா இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு செடிய வனதேவதை கிட்ட கொண்டு போய் நடணுமா. அப்படி செஞ்சா கண்டிப்பா நம்மளுக்கு மழை வரும்னு முன்னோருங்க சொல்லிருக்காங்க. இப்போ நம்ம கூட அதை தான் செய்யணும். நம்ம ஒவ்வொருத்தரா சேர்ந்து ஒவ்வொரு செடிய இந்த பூமியில நடலாம். அப்படி எல்லா பறவைங்களும் விதைய கொண்டு வந்து செடி நடலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு கிளம்புனாங்க. இப்படி எல்லா பறவைங்களும் வனதேவதை முன்னாடி செடி நடுறோம்னு ஒத்துக்கிட்டாங்க.
குருவி மாங்காய் செடிய நட்டுச்சு. பறவை பப்பாயி செடிய நட்டுது. கிளி பூச்செடிய நட்டது. காக்கா மட்டும் ஒரு முள்ளு செடிய கொண்டு வந்து நட்டுச்சு. அப்போ குருவி கைக்கு முள்ளு குத்திக்கிச்சு. அப்போ காக்கா, என்னடி குருவி கைக்கு முள்ளு குத்திக்கிச்சா? நீங்க தான் சொன்னீங்கல்ல செடி நட்டா நம்மளுக்கு உதவியா இருக்கும்னு, இந்த மாதிரி செடி எதுக்கு நடணும்? யாரோ மழை வரும்னு சொன்னாங்களாமா அப்படின்னு காக்கா சிரிச்சது. இப்போ எல்லா பறவைங்களும் காக்கா மேல கோவப்பட்டு எப்படியாவது இந்த காக்காவுக்கு புத்தி கத்து கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆமா கொக்கு மாமா, இந்த காக்காவுக்கு எப்படியாவது நம்ம பாடத்தை கத்து கொடுக்கணும். நாட்கள் போக போக காக்காவுக்கு திமிரு அதிகமாச்சு. ரொம்ப திமிரு புடிச்சு காக்கா ஆடிக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அது நட்ட செடியில இருந்து அதுக்கே முள்ளு குத்திக்கிச்சு. அப்போ காக்கா எவ்வளவு சத்தம் போட்டு கத்துனாலும் அது கிட்ட யாருமே வரல. முள்ளு குத்திக்கிட்டு அந்த கையாலேயே காக்கா பறந்து வீட்டுக்கு போச்சு. மறுநாள் காலையில காக்காவுக்கு ரொம்ப தாகமா இருந்தது. காக்கா தண்ணிக்காக ஊரு முழுக்க அலைஞ்சு அலைஞ்சு தேடிச்சு. எங்கேயுமே தண்ணி கிடைக்காததுனால ஒரு பக்கத்துல வந்து சோர்ந்து போய் உக்காந்தது. அப்ப அது கிட்ட குருவி வந்து உக்காந்துச்சு. காக்கா, உங்களுக்கு தண்ணி வேணுமா? ஆமாண்டி குருவி, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி இருந்தா கூட. இப்பவாவது உனக்கு விஷயம் புரிஞ்சதா? நம்ம மரம் நட்டாதான் காத்து வந்து அந்த காத்துல மழை வரும்னு. ஆனா எங்க பேச்ச நீ புரிஞ்சுக்கிட்டியா? இப்பவாவது நீ மாறினா நல்லது. சரி குருவி, நானும் செடியை நட்டு மரத்தை வளர்க்குறேன். எனக்கு இப்போ கொஞ்சம் தண்ணி இருந்தா மட்டும் கூட. இப்ப என்கிட்ட தண்ணி இல்ல காக்கா, என் கூட சேர்ந்து வீட்டுக்கு வந்தா குடுக்கறேன். வரியா என் வீட்டுக்கு? தண்ணிக்காக எங்க வேணாலும் வரேன் குருவி. எனக்கு இப்போ ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு என் தாகம் அடங்கணும். சரி வா வீட்டுக்கு போலாம். அப்படி சொன்ன காக்காவை கூட்டிக்கிட்டு குருவி வீட்டுக்கு வந்தது. குருவி வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு காக்கா அதோட வீட்டுக்கு திரும்பி வந்தது. அப்ப காக்கா தன்னோட மனசுல, நான் தண்ணிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஆனா யாருமே என் கிட்ட வரவே இல்ல. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? அவ்வளோ தப்பு பண்ணிட்டேனா? ஆ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, இந்த காட்டை மாத்தலாம், காட்டுக்கு நல்லது செய்யறேன். இப்படி அந்த விஷயத்துக்கு அப்புறம் காக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செடிய நட்டுக்கிட்டே இருந்தது. காக்காவோட மாற்றத்தை பார்த்து எல்லா பறவைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நாள் ஆனா கூட மழை வராததுனால எல்லா பறவைங்களும் சேர்ந்து வனதேவதைக்கு பூஜை பண்ணாங்க. பறவைங்க செஞ்ச பூஜைனால வனதேவதை வந்தாங்க. நீங்க செஞ்ச பூஜை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கொஞ்ச நாள்லயே நீங்க நடுற செடி வளர்ந்து நல்ல மழை வரும். குருவி, நீ செஞ்ச வேலை ரொம்ப நல்ல வேலை. உன்னாலதான் காட்டுக்குள்ள இருக்கிற பறவைங்க செடியை நட்டிருக்காங்க. நீங்க யாரா இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் இந்த காடை காப்பாத்துங்க. நான் உங்க கூட இருந்து உங்களை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி வனதேவதை மறைஞ்சிட்டாங்க. பறவைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்குள்ள மழை வந்தது.
பறவைங்க எல்லாரும் மழையில நனைஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மழை வந்த உடனே காஞ்சு போன மரம் எல்லாமே பச்சை பசேல்னு ஆயிப்போச்சு. நிறைய பூச்செடிங்கள பூவும் வந்தது. காய்கறி செடியில காய்கறியும் வந்தது. இப்போ குருவி பூவை பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது பறவை அங்க வந்தது. பூவை எதுக்காக பறிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டது பறவை. மழை வந்தது அப்படின்னு நம்ம நம்ம நன்றிய மறக்க கூடாது. ஆமாங்குருவி, நான் கூட உனக்கு உதவி செய்யறேன். இப்போ பறவை கூட பூவை பறிச்சு குருவியோட கூடல போட்டுச்சு. அப்படி பறவை குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து பூவை பறிச்சு எடுத்துக்கிட்டு கொக்கு மாமா கிட்ட வந்தாங்க. பூவை கொக்கு கிட்ட கொடுத்தாங்க. கொக்கு அந்த பூவை பார்த்து, ஆ பறவை குருவி, இப்ப இதெல்லாம் எதுக்கு எனக்கு? என்னவோ எங்களோட சின்ன கிஃப்ட் அவ்வளவுதான். இது எல்லாமே நீங்க எல்லா பறவைங்க கிட்டயும் சொன்னதுனாலதான். ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க சொன்னதுனாலதான் நானும் சொன்னேன். நீங்க இயற்கைய விரும்புனீங்க, இயற்கை உங்களை விரும்பிச்சு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நீங்க சொன்னதுனாலதான் தண்ணி பிரச்சனையே இல்லாம போச்சு. குருவி, நீ சின்னவளா இருந்தாலும் ரொம்ப பெரிய முடிவு எடுத்திருக்க. கூட எல்லா பறவைங்களையும் சேர்த்துக்கிட்டு செடியை நட்ட. நீ செடி நட்டதுனாலதான் வனதேவதை இன்னைக்கு நம்மளுக்கு மழைய கொடுத்திருக்காங்க. சரிங்க கொக்கு மாமா, அந்த விஷயம் எங்களுக்கு இப்பதான் புரிஞ்சது. இதுக்கப்புறம் நாங்க எல்லாருமே சேர்ந்து இயற்கைய காப்பாத்த போறோம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த காடை நம்ம வீடு மாதிரி பாத்துக்கணும். அதுதானே நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கறது. நம்ம விரும்புற மாதிரி விரும்பி அம்மாவை அப்பாவை பாக்குற மாதிரி பாத்துக்கணும். ஃப்ரெண்ட்லியா இருக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்லியா பழகணும். அப்பதான் இந்த காடு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி காப்பாத்தும். சரி கொக்கு மாமா அப்படின்னு குருவியும் பறவையும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி அன்னையிலிருந்து பறவையும் குருவியும் காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களையும் சேர்த்துக்கிட்டு காட்டை பத்திரமா பாத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அது நடுராத்திரி. காட்டுக்குள்ள பயங்கரமான மழை, இடி மின்னலோட மழை வந்துகிட்டு இருக்கும்போது புருஷன் காக்கா எதுக்குமே கவலைப்படாம ஒரு மரத்து மேல உக்காந்துகிட்டு பாத்துக்கிட்டு இருந்தது. வீட்டுக்குள்ள ஜன்னலுக்கிட்ட உக்காந்து இருக்கிற பொண்டாட்டி குருவி கவலையோட வெளிய பாத்துக்கிட்டு, வெளியே இவ்ளோ மழை வந்துகிட்டு இருக்கு, என் புருஷன் காக்கா இன்னும் வீட்டுக்கே வரவே இல்ல, இவரு எங்கதான் போயிருப்பாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பெட்டு மேல படுத்துக்கிட்டு இருக்கிற லவ்வர் காக்கா எந்திரிச்சிச்சு. ஜன்னலுக்கிட்ட கவலையோட நின்னுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்டாட்டி குருவிய பாத்துச்சு. பொண்டாட்டி குருவி புருஷன் காக்காவுக்காக கவலைப்படுதுன்னு யோசிச்சு புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற பொண்டாட்டி குருவி இருக்கிற இடத்துக்கு வந்தது. என்ன தூக்கம் வரலையா? உண்மையை சொல்ல போனா எனக்கு தூக்கம் வருது. இந்த ஊரே படுத்து தூங்கும்போது ஜன்னலுக்கிட்ட கவலையோட நின்னுக்கிட்டு இருக்கிற உன்னை பார்த்தேன். உன் புருஷன் காக்கா இன்னும் வீட்டுக்கு வரலன்னு தானே குருவி இங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீயே பாக்குறல்ல குருவி, மழை எப்படி பேஞ்சுக்கிட்டு இருக்குன்னு. ஊருக்குள்ள இருக்கிற எல்லா பறவைங்களும் கம்பளிய போத்திக்கின்னு நல்லா சூடா படுத்து தூங்குவாங்க. நான் மட்டும் எப்படி படுத்து தூங்குவேன்? என் புருஷன் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. எனக்கு மனசே கேட்கல. எப்படி நான் போய் படுத்து தூங்குறது? நீயே சொல்லு பாக்கலாம்.
நான் போய் உன்னோட புருஷன் காக்கா எங்க இருக்காருன்னு பாத்துட்டு வரேன். நீ டென்ஷன் பண்ணாத, சரியா? நீ இப்படி பயந்துகிட்டே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா என்னால பார்க்க முடியாத குருவி. நீ கவலைப்படாத, நான் போய் உன்னோட புருஷன் காக்காவை கூட்டிட்டு வரேன். உன் கூட நானும் வரட்டா லவ்வர் குருவி? உன் புருஷனை நான் ஏதாவது செஞ்சிருவேன்னு யோசிக்கிறியா குருவி? சேச்சே, உன் மேல போய் நான் சந்தேகப்படுவேனா லவ்வர் குருவி? உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் வரேன்னு சொன்னது என்னோட புருஷன் காக்காவுக்காக. இப்படி கொட்டுற மழையில பொண்டாட்டி குருவி கையில டார்ச் புடிச்சுக்கிட்டு, லவ்வர் குருவி கொடைய புடிச்சுக்கிட்டு புருஷன் காக்காவுக்காக காடு முழுக்க அந்த மழையில தேடிக்கிட்டு இருந்தாங்க. காட்டுல இருக்கிற ஒரு மரத்து மேல உக்காந்துக்கிட்டு காக்கா அழுந்துகிட்டு, என் பொண்டாட்டி அந்த குருவி கூட வாழ்க்கை நடத்தி ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுத்திருக்கா. இதுக்கப்புறம் அவங்க நடுவுல நான் இருக்கக்கூடாது. என்னோட பொண்டாட்டி குருவியும் அந்த லவ்வர் குருவியும் சந்தோஷமா அந்த குழந்தை கூட வாழ்க்கை நடத்திட்டோம். என் பொண்டாட்டியை விட்டுட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு அந்த புருஷன் காக்கா முடிவெடுத்து அங்கிருந்து பறந்து எங்கேயாவது போலான்னு யோசிச்சு போகும்போது பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி புருஷன் காக்காவை தேடிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. பொண்டாட்டி குருவி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே பக்கம் போய் தேடினா சரியாவாது. அதுக்கு என்ன பண்றது? இந்த கொடைய புடிச்சுக்கிட்டு நீ ஒரு பக்கம் போய் தேடு, நான் இன்னொரு பக்கம் போய் தேடுறேன். அப்பதான் உன்னோட புருஷன் காக்காவை தேட முடியும். என்ன சொல்ற? ஆமா லவ்வர் குருவி, நீ சொல்றது சரியாதான் இருக்கு. அப்பத்துல இருந்தே நம்ம தேடி இருந்தா இந்நேரத்துக்கு அவரு கிடைச்சிருப்பாரு. சரி, இப்ப ஒன்னும் டைம் ஆகல. நான் இந்த பக்கம் போய் தேடுறேன், நீ அந்த பக்கம் போய் தேடு, சரியா? ஆமா, நம்ம காதலிச்சோம் அவ்வளவுதானே. நம்மளுக்கு குழந்தை எங்க இருந்து பிறந்தது? எதுக்காக உன் புருஷங்கிட்ட அப்படி சொன்ன? வேற என்ன பண்றது? அவரு உங்களுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லி என்ன அடிச்சுக்கிட்டு இருந்தா, அதனாலதான் அப்படி சொன்னேன். உண்மையை சொல்ல போனா நீ அப்படி சொன்னதுனாலதான் இன்னைக்கு நான் உயிரோடவே இருக்கிறேன். ஆனா உன்னோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. என்னோட வாழ்க்கைய பத்தி கவலைப்படாத. முதல்ல என் புருஷன் காக்காவை தேடலாம், அதுக்கப்புறம் அவர்கிட்ட உட்கார வச்சு நிதானமா உண்மைய சொல்லிடுறேன். புருஷன் காக்கா மட்டும் அந்த ஊரை விட்டே போலான்னு முடிவெடுத்து போய்கிட்டு இருந்தது. அப்போ கழுகு அதோட வீட்டு வாசப்படியில உக்காந்துகிட்டு காக்கா பறந்து போறத பாத்துக்கிட்டு இருந்துச்சு. என்ன காக்கா ஒண்டியா இந்த நேரத்துல எங்க போகுது? இந்த காக்கா போறது பார்த்தா இந்த ஊரை விட்டே போற மாதிரி இல்ல தெரியுது. இந்த நேரத்துல காக்காவை புடிச்சு சாப்பிட்டா யாருக்கும் சந்தேகம் வராது. எப்படியாவது இன்னைக்கு இந்த காக்காவை புடிச்சு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு கழுகு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே அந்த காக்கா பின்னாடியே போச்சு. போய் காக்கா பறந்துகிட்டு இருக்கிற இடத்துக்கு போச்சு. கழுகு, நீங்க இன்னும் தூங்கலியா? இல்ல புருஷன் காக்கா. ஆமா, இந்த நேரத்துல எங்க போய்கிட்டு இருக்க? என் பொண்டாட்டிய விட்டு இந்த காட்டை விட்டு தூரமா போக போறேன். ஏதாவது இருந்தா என் வீட்டுக்கு போய் பேசலாம், வா காக்கா.
நான் இந்த காட்டை விட்டு போலான்னு நினைக்கிறேன். உன் வீட்டுக்கு வரமாட்டேன் கழுகு. ஒரு பக்கம் என்னோட பொண்டாட்டி குருவி என்ன தேடிக்கிட்டு இருக்கா. அவ கண்ணில் மட்டும் நான் மாட்டினேன்னா அவ கெஞ்சி கூத்தாடி என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவான். இங்க பாரு காக்கா, நீ எடுத்த முடிவு சரிதான். அதை நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். உன்னோட முடிவுல நீ திருடமாவே இரு. சரி, இவ்ளோ கொட்டுற மழையில இப்ப எங்க தான் போக போற? அதுவும் இல்லாம இப்படி நீ இந்த நேரத்துல போய்கிட்டு இருந்தா உன் பொண்டாட்டி பார்த்தா நடுவுல எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுவா. அதை கேட்ட உடனே காக்காவும் யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. வா, என் வீட்டுக்கு போலாம். உன் பொண்டாட்டி குருவி எவ்வளோ தேடினாலும் உன்னை கண்டே பிடிக்க முடியாது. என் வீட்டுல தான் நீ இருக்கிறேன்னு எந்த பறவைக்கும் தெரியாது. விடிய காலையில நீ யாருக்குமே தெரியாம எந்திரிச்சு போ. சரி வாங்க. காக்கா கழுகோட எண்ணம் தெரியாம கழுகோட வீட்டுக்கு போச்சு. காக்காவுக்கு தெரியாதுல கழுகு ஏமாத்தி கூட்டி வந்துச்சுன்னு. இடி மின்னலுக்கு பயந்து போய் குருவி ஒரு பக்கம் வந்து நின்னது. கையில இருந்த கொடைய விட்டுருச்சு. கொடை காத்துல பறந்து போச்சு. குருவி ஒரு மரத்துல உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தது. ஏங்க எங்க போயிட்டீங்க? நான் உங்களுக்காக இந்த கொட்டுற மழையில உங்களை தேடிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது இருந்தா வீட்டுல பாத்துக்கலாம். என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க, வாங்க அப்படின்னு சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தது. கழுகு காக்கா இந்த பக்கம் கேம்ப் ஃபயர்ல உக்காந்துருந்தாங்க. சூடா இருந்தது. மரத்துல உக்காந்துருக்கிற லவ்வர் குருவிக்கு ஒரு பெரிய கெட்ட எண்ணம் மனசுக்குள்ள வந்தது. பொண்டாட்டி குருவி அவ புருஷங்கிட்ட பொய் சொன்னா. ஆனா இப்ப அந்த பொய் உண்மையானா? எப்படியோ இந்த புருஷன் காக்காவுக்கு சந்தேகம் இருக்கு. சந்தேகத்துல பொண்டாட்டிய சந்தேகப்படுவான். இப்படி பொண்டாட்டி குருவி சொன்னதுனால அவனுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகும். ஆனா இது மட்டும் இல்ல, புருஷன் காக்காவை நானே கொன்னுட்டு அவன் செத்து போயிட்டான்னு சொன்னா அப்படின்னு முடிவெடுத்து அந்த புருஷன் காக்காவை சாவடிக்க ஆயுதத்தை தேடிச்சு. இந்த இடி மின்னல்ல அங்க கீழே விழுந்திருக்கிற ஒரு கத்திய பார்த்துச்சு. அந்த கத்திய பார்த்த உடனே லவ்வர் குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த கத்திய கையில எடுத்தது. ஏ புருஷன் காக்கா, இன்னைக்கு என் கையால உன்னை சாகடிக்க போறேன். நீ எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் உன்னை கொல்லதான் போறேன் அப்படின்னு புருஷன் காக்காவை தேடிக்கிட்டு இருந்தது. இந்த பக்கம் கழுகு சுட சுட டீய கொண்டு வந்து புருஷன் காக்காவுக்கு கொடுத்துச்சு. இப்போ இந்த டீ எதுக்காக கழுகு? இது எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான். நம்ம மழையில நனைஞ்சுக்கிட்டு வேற வந்திருக்கோம்ல. சுட சுட டீ காஃபி குடிச்சா உடம்புக்குள்ள குளிர் போய் நல்ல சூடா இருக்கும். இப்படி கழுகு காக்கா ரெண்டு பேரும் டீ குடிச்சாங்க. இந்த பக்கம் காட்டுக்குள்ள பொண்டாட்டி குருவி புருஷன் காக்காவுக்காக மழையில தேடிக்கிட்டே இருந்தது. புருஷன் காக்கா கையில கத்தி எடுத்துக்கிட்டு புருஷன் காக்காவை கொல்லணும்னு தேடிக்கிட்டு இருந்தது. அப்போ ரெண்டு பேரும் ஒரே தடவை தூரத்துல இருக்கிற கழுகோட வீட்டை பார்த்தாங்க. கழுகு கிட்ட கேட்டு பாக்குறேன், என் புருஷன் காக்காவை எங்கேயாவது பார்த்தாரா அப்படின்னு அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி குருவியும் வீட்டுக்கு போக லவ்வர் குருவி கூட கழுகு வீட்டு பக்கம் பார்த்தது.
புருஷன் காக்காவை கொல்றதுக்காக கழுகோட உதவிய வாங்கிக்கிறேன். நான் தேடுறதோட கழுகு தேடினாதானே காக்காவும் சீக்கிரமா கிடைக்கும். அதனால கழுகுகிட்டயே சொல்றேன். அது காடு முழுக்க சுத்திக்கிட்டே இருக்கும்ல, அதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். கழுகுகிட்ட போய் உதவிய கேக்குறேன் அப்படின்னு நினைச்சது. லவ்வர் குருவி கையில கத்தி எடுத்துக்கிட்டு காக்காவை கொல்ல போற விஷயம் குருவிக்கு தெரியாது. லவ்வர் குருவி பொண்டாட்டி குருவி கழுகோட வீட்டுக்கு வராங்க அப்படின்னு கழுகுக்கும் காக்காவுக்கும் தெரியாது. கழுகு காக்காவை பார்த்து தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யலான்னு போச்சு. காக்கா போ, போய் பெட்டு மேல போர்வைய போத்திக்கிட்டு நல்லா சூடா படுத்து தூங்கு. நான் படுத்ததுக்கு அப்புறம் மட்டன் வெட்டுற கத்தியால என்ன ரெண்டு துண்டா ஆக்கலான்னு தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. காக்காவோட வார்த்தையை கேட்டு கழுகு ஷாக் ஆயிடுச்சு. பரவாயில்ல கழுகு, நான் உயிரோட இருந்தா மனசு மாறி மறுபடியும் என் பொண்டாட்டிக்கிட்ட போற வாய்ப்பு இருக்கு. அதே நான் செத்துட்டா எனக்கு என் பொண்டாட்டிய பார்க்கணும்னு ஆசை வராது. உன்னோட பசி கூட தீராது. அதனால நீ சொன்ன மாதிரியே நான் போய் பெட்ல படுத்துக்கிறேன். நீ என்ன வெட்டி சாப்பிட்டுரு அப்படி சொல்லி காக்கா போய் படுத்துக்குச்சு. கழுகு மட்டன் கத்தியை எடுத்துக்கிட்டு காக்காவை சாவடிக்கணும் அப்படின்னு போச்சு. இத பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி ரெண்டு பேரும் பார்த்தாங்க. எல்லாருக்கும் வணக்கம். புருஷன் காக்காவோட சந்தேகம். இந்த கதைய சக்சஸா கொண்டு போறதுக்காக எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு இந்த கதை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரேன். மறுபடியும் புருஷன் காக்காவோட சந்தேகம் பார்ட் 6ல பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம். வணக்கம்.